வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். கடகராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துல இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் அமைகிறது. உங்க ராசியிலேயே புதன் பகவானும் உட்கார்ந்திருக்கு. அப்போ புதனும் சந்திரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமாக இந்த மாதத்தின் தொடக்கமே அமையப்பெறுகிறது. அப்போ புதன் உங்க ராசியில இருக்கும் போது என்ன நல்ல தன்மையை கொடுக்கும், நல்ல அறிவை கொடுக்கும், அந்த புத்திசாலித்தனத்தை கொடுக்கும். எந்த இடத்தில் எதை பேசணும் எதை செய்யணும் என்கின்ற அந்த அறிவுபூர்வமாக அந்த உள்ளுணர்வு சக்தியோடு செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த கடகத்துக்கு அமையும். நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. மனம் இதுவரைக்கும் ஒரு கஷ்டமான ஒரு தன்மையில் இருந்தது. இந்த கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டரை வருடங்களாக மனம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு குழப்பத்தில் இருந்தது. ஏன் நம்ம இப்படி இருந்தோம் அப்படிங்கிற தன்மையை இதுவரைக்கும் தெரியாமல் இருந்த விஷயங்கள் இப்போ புலப்பட ஆரம்பிக்கும். அப்போ எத்தனையோ விதத்தில் மனம் பாதிக்கப்பட்டு மனம் சஞ்சலப்பட்டு தெளிவான டிசிஷன் மேக்கிங் எடுக்காமல் சில குளறுபடிகள் ஏற்பட்டு சில பேர் தன்னுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் பணத்தை இழந்தீர்கள், அல்லது குடும்பத்திலேயும் சில சஞ்சரவுகள், தொந்தரவுகள், பிரச்சனைகள், கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, இந்த மாதிரி நெகட்டிவ் உணர்வுக்கு செல்லக்கூடிய அமைப்பு இருந்த இந்த கடகராசி என்பவர்கள் இப்போ அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய தன்மை இருக்கிறது. ஏன் இது நடந்தது, எப்படி இது நடந்தது, ஏன் நம்மளுடைய அறிவுக்கு அது புலப்படலை, என்ன நம்ம தப்பு செஞ்சோம், ஸோ எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்து இப்ப தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் அமையப்பெறுகிறது இந்த கடகராசி என்பவர்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அப்போ மூன்றாம் அதிபதி உங்க ராசியில் இருக்கிறனால இப்ப முயற்சிகள் பலிதமாகும். அப்போ தொட்டது தொடங்கக்கூடிய அமைப்பு. ஒரு ஒரு விஷயத்தை மனதில் நினைத்து விட்டீர்கள் என்றால் அதை செய்து முடிக்கிற வரைக்கும் இந்த மாதம் அதுக்குள்ளேயே இருப்பீங்க. அப்போ மனம் அதை நோக்கியே செய்யும். எதை நினைத்து கொண்டிருக்கிறதோ அதை செயல்படுத்தியே தீர வேண்டும் என்கின்ற முனைப்பில செயல்பட்டு இறுதியில் வெற்றி அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த கடகத்துக்கு நிச்சயமாக அமையும். தாய் சார்ந்த விஷயங்கள், தாய் வர்க்கம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள், தாய் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஒரு சிலர் வந்து சொத்துக்களை வாங்கணும் என்கின்ற ஆர்வம் பிறக்கும்.
இதுவரைக்கும் ஒரு வீடு அமையல, வீட்டை அமைக்க முடியலையே என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய அந்த கடகராசி என்பவர்களுக்கு இப்ப அந்த எண்ணம் சாதிக்கக்கூடிய, அதை சிறப்பு பெறக்கூடிய, லொக்கேஷன் அமையக்கூடிய, எந்த இடத்துல நம்ம வீடு வாங்க போறோம், எந்த இடத்துல நம்ம அதை பண்ண போறோங்கிற தன்மை முடிவெடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கடகத்துக்கு அமையும். ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, இந்த மாதம் அந்த நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார், ஸ்ட்ராங்கா இருக்கார். சுக்கிரன் வலிமை, வலிமை என்னன்னா ஸ்தான பலத்தோட ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப சுக்கிரனுங்கிறது வீட்டுக்கு காரக கிரகம், வாகனத்துக்கு காரக கிரகம், வலிமையா இருக்கார். நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார், ஒரு நல்லவன் பார்க்கிறார், பாக்யாதிபதி பார்க்கிறார், ஆறுக்குரியவன் பார்க்கிறார். கடன் கிடைக்கும். கடன் மூலியமாக வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கடகத்துக்கு நிச்சயமாக அமையும். இதுல மாற்று கருத்து என்பது இல்லை. படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் இந்த கடகராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருக்கார். நிறைய பேர் பிரேக் ஆகி இருந்தவர்கள் எல்லாம் படிப்பு முடிக்கவில்லை, எனக்கு அரியர் விழுந்துருச்சு அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இப்போ அந்த புதன் உங்க ராசியிலேயே இருக்கின்ற காரணத்தால அதை முடிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் தைரியத்தை கொடுத்து அதை முடிக்கக்கூடிய தன்மையை உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அப்போ will power கிடைக்கும். சூரியனோடு குரு சேர்ந்திருக்கார், அப்போ will power கிடைக்கும், நிச்சயமா தன்னம்பிக்கை கிடைக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்படுத்தி படிப்பில் வெற்றியடையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஒரு சில கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமாவே குழப்பமாக இருந்தது. எதை படிக்கணும், எதை படிக்கக்கூடாது, எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கலாம், இந்த மாதிரி குழப்பமான மனநிலையில் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்ப தெளிவு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் நிச்சயமாக அமையும். அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆறாம் இடம், ஆறாம் இடம் என்கிறது கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடிய இடம். அந்த இடத்தை குரு பார்க்கிறார். ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். அப்போ ஒரு சில கடகராசி என்பவர்கள் கடன் ரொம்ப அதிகமா போச்சு, கடனை எப்படியாவது அடைச்சிடணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். கடனை பற்றிய சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஒன்று கடனை கட்டுவது அல்லது கடனை வாங்குவது, ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த எண்ண ஓட்டங்களை செலுத்தி அதில் செயல்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். ஹெல்த்தும் அதே மாதிரி தான். ஒரு சிலருக்கு உடல்நல தொந்தரவு, ஒரு பிரச்சனை இருந்தது, அது சரியாகுது, அதுக்கான செலவுகள் அல்லது அதை போய் செக் பண்றது, ஹெல்த்தில் ஏதாவது இருக்காங்கிறது செக் பண்றது, இந்த மாதிரி ஹெல்த் சம்பந்தப்பட்ட அக்கறை உணர்வுகளை எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கடகத்துக்கு நிச்சயமாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இந்த கடகராசி என்பவர்கள் வேலை அப்படின்னு எடுத்துட்டா இந்த ரெண்டரை வருஷமா செட் ஆகலைன்னு சொல்லுவேன். ஏதோ ஒரு வேலையில போயிட்டு இருந்தது, வேலையில் திருப்தி இல்லாமல் சென்று கொண்டிருந்ததுன்னு சொல்லுவேன் இந்த கடகராசி என்பவர்களுக்கு. ஸோ இப்போ ஆறாம் அதிபதியான இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்த்து அங்கு சூரியனோடு இணைந்து ஆறாம் இடத்தை பார்க்குது. அப்போ அதிகாரம் செலுத்தக்கூடிய தன்மை, அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். இது வரைக்கும் எழுதி எழுதி தோத்ததெல்லாம் போகும், பட் இந்த வருடம் நிச்சயமாக அரசு வேலை கிடைக்கும். இந்த கடகராசி என்பர்கள் ரெண்டரை வருஷம் எழுதி எழுதி தோத்தது இப்போ இந்த வருடம் கிடைக்கும். அது இந்த ஜூலை மாதத்திலிருந்து அந்த எண்ண உணர்வுகளை அதிகப்படியாக தூண்டும். குரு பார்த்து புனிதப்படுத்துகிறார், வேலை கிடைக்கும் நிச்சயமா. வேலை இல்லாத கடகராசி என்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் அமையப்பெறும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா நம்ம சொல்லலாம். வழி, எட்டாம் இடம் என்பது வழி, எட்டாம் இடம் என்கின்றது வழி. அந்த எட்டுக்குரியவனான அந்த சனி பகவான் இப்போ ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு வக்ர நிலையில் இருக்க போகிறார். எப்போ? பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை வழியை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ வழி இல்லாத தன்மையாக மாறப்போகிறது. அப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஜூலை மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா குரு பார்க்கிறார், எட்டாம் இடத்தை பார்க்கிறார், பாக்கியாதிபதி எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் அமர்ந்து வக்ர நிலையில் இருக்கிறார். அப்போ என்ன நடக்கலை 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 என்று இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு திடீர்னு நடந்துரும். ஒரு இடமாற்றம் கிடைக்கலையே என்று நினைத்திருந்தவர்களுக்கு இடமாற்றம் கிடைச்சிரும். ஒரு ப்ரொமோஷன் இல்லையேன்னு நினைச்சிட்டு இருந்தவர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். திடீர் வெளிநாட்டு வாய்ப்புகளை கொடுக்கும் சந்தர்ப்பங்களை. ஒரு ரெண்டு வருஷமா வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கலையே, வெளிநாட்டுக்கு போனா நல்லா இருக்குமே, அங்க ஒரு ரெண்டு வருஷம் இருந்து சம்பாதிச்சு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரியான என்ன ஓட்டத்தோடு வெளிநாட்டு தன்மையோட அந்த உணர்வோட இருக்கக்கூடிய இந்த கடகத்துக்கு அது சாதகமான ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் அமையும். வெளிநாட்டு தொடர்புகள், அந்நிய மதத்தினுடைய நட்புகள், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்கள், இது எல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான் இந்த கடகத்துக்கு அமையப் போகுது அப்படின்னு சொல்லுவேன். இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் சுக்கிரன் பதினோராம் இடத்துல வலுப்பெறுகிறது. அப்போ இந்த மாதம் ஸ்ட்ராங்கா வலிமையா இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா சுக்கிரன்.
அப்போ கடகத்தில் ராசியில பிறந்தவர்கள் அல்லது கடக லக்னத்தில் இருக்கின்றவர்களுக்கு, யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கிறீர்களோ அவர்களுக்கு ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா சுக்கிரன் வலிமை பெறுகுதல்லவா? சுக்கிரனுங்கிறது கலைத்துறைக்கு சொந்தமான ஒரு கிரகம். சினிமா துறை எடுத்துக்கலாம், சின்ன திரை பெரிய திரை எடுத்துக்கலாம், ஊடகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எடுத்துக்கலாம், அழகு சம்பந்தப்பட்ட, கவர்ச்சி சம்பந்தப்பட்ட, டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட, உணவு சம்பந்தப்பட்ட, ஹோட்டல் சம்பந்தப்பட்ட, உல்லாச விடுதிகள் தயார் சம்பந்தப்பட்ட, வீட்டு அதாவது இடத்தை அதாவது வாடகை வருமானம் வரக்கூடிய அமைப்புகள். ஸோ இதை எல்லாமே இந்த மாதம் சிறப்பு பெறும், ஒரு நல்ல தன்மையை உருவாக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.